எல்லாருக்கும் நமஸ்காரம். இன்றைக்கி நம்ம சகல காரிய சித்தி தரும் ஸ்ரீ பாதுகையின் வார கோலங்களை பார்க்கலாம். வரிசையாக ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு கோலமாக பார்க்கலாம். பகவானை நம்ம அடையிறதுக்கு எளிமையான சாதனம் அப்படின்னா திருவடிகளே சரணம் அப்படிங்கிற தாரகம்தான். சரணாகதி மார்க்கத்திற்கு அணிகலனாக சுலப சாதனமாக விளங்குறது இந்த பாதுகைகள் தான். பக்தியை விட சரணாகதி தான் ரொம்ப சிறந்தது அப்படிங்கிறத எடுத்துக்காட்டினதே இந்த பாதுகைகள் தான். பாதுகைகளே சரணம் அப்படின்னு வாழ்ந்தவர் பரதாழ்வார். இந்த மாதிரி பாதுகைகளை நம்ம வழிபடும் போது நமக்கு வேணுங்கிற வரங்கள், நம்ம நினச்சின்ற காரியங்கள் இன்னும் சுலபமாக நம்மளை வந்தடையும். அந்த வகையில் ஸ்ரீமன் நிகமாந்த மகாதேசிக சுவாமிகள் அருளிய பாதுகா சகஸ்ரநாமத்திலேருந்து முக்கியமான சில ஸ்லோகங்களையும் அதற்குரிய பந்தங்களையும், அதாவது கோல முறைகளையும் தொகுத்து நமக்கு பெரியவா கொடுத்துருக்கா. அந்த கோலங்களை கிழமை வாரியாக வரிசைப்படுத்தி நம்ம போட்டுண்டு அதற்குரிய ஸ்லோகங்களை சொல்லிட்டு வந்தோம் அப்படின்னா ஸ்ரீரங்க பாதுகையின் திருவருளால் நமக்கு சகல காரியங்களிலும் வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிறது நம்பிக்கை, ஐதீகம். இன்னைக்கு நம்ம ஞாயிற்றுக்கிழமை போட வேண்டிய கோலத்தையும் அதற்குண்டான ஸ்லோகத்தையும் நம்ம பார்க்கலாம்.
இன்றைக்கி நம்ம ஸ்ரீ பாதுகையின் வார கோலங்களில் ஞாயிற்றுக்கிழமை போட வேண்டிய கோலத்தை பார்க்கலாம். முதல்ல பாதம், ராமருடைய பாதங்கள் போட்டுக்கணும். பெருமாளுடைய பாதங்களை வரைஞ்சிக்கணும். உங்களுக்கு எப்படி பாதம் போட தெரியுமோ அந்த மாதிரி போட்டுக்கோங்க. ஸ்டென்சில்ஸ் இருந்ததுன்னா அதாலையும் போட்டுக்கலாம். சுற்றி ஒரு ரவுண்டு, அப்புறம் அஷ்டதளம் போடணும். 8 இதழ் கொண்ட தாமரைப்பூவை வரையணும். இதுதான் முதல் நாள் போடக்கூடிய கோலம். ரொம்ப சுலபமான கோலம் இது. இந்த கோலத்துக்கு சொல்ல வேண்டிய ஸ்லோகம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, பாபாத பாபாத பாப்பா பாத பாத தபா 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 பாத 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 தபா தபா. அதாவது இதனுடைய பொருள் என்ன அப்படின்னாக்க, விஷ்ணுவின் பாதத்திற்கு ஒளி கொடுப்பது, தன்னை பகவானிடத்தில் சமர்ப்பிக்கிறவருடைய விஷயத்தில் ரக்ஷை தருவதாயுள்ள திருமஞ்சன ஜலமுடையது, சர்வலோக ரக்ஷகமாயிருப்பதும் சர்வ பாப நாசகமாயிருப்பதும் திருவடிகளுள் பாதுகையே, அது என்னை பாபங்களிலிருந்து காப்பாற்றியது அப்படிங்கிற பொருள் கொண்டது இந்த ஸ்லோகம். இந்த ஸ்லோகத்தை சொல்லி ஞாயிற்றுக்கிழமைகளில் இந்த கோலத்தை போட்டோம் அப்படின்னா பெருமாளுடைய அனுகிரகம் நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும் அப்படிங்கிறது நிச்சயம். அதாவது இந்த கோலங்களில் அந்தந்த கிழமைகளில் பகவானோட சன்னதியில் அரிசி மாவலால் போட்டு அதில் கொடுத்துருக்கிற ஸ்லோகத்தை சொல்லி ஜபம் செஞ்சுட்டு வந்தோம் அப்படின்னா ஸ்ரீ ரங்க பாதுகையின் திருவருளால் சகல காரியங்களிலும் வெற்றி ஏற்படுவது திண்ணம். ஞாயிற்றுக்கிழமைக்கு உரிய கோலம் இது.
ஞாயிறு முதல் சனி வரையிலான 7 கோலங்களும் ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு கோலம் வீதம் 7 கோலங்களும் தனியாக உங்களுக்கு நான் ப்ளேலிஸ்ட்டாக கொடுக்குறேன். அதில் முதல் கோலமாக ஞாயிற்றுக்கிழமை போட வேண்டிய கோலத்தை இன்றைக்கி நம்ம பார்த்துருக்கோம். இனி அடுத்து வரும் பதிவுகளில் நம்ம அடுத்தடுத்த கோலங்களை பார்க்கலாம். இந்த பதிவு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி அடுத்த பதிவில் நம்ம சந்திக்கலாம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. ததாஸ்து.